நேற்று நம்ம இன்ட்ரடக்ஷன் பார்த்தோம்ல, இன்னைக்கு நம்ம கதையை ஃபுல்லாகவுமே கேட்க போகிறோம். கதைக்குள் போவோமா? சாந்தனு மகாராஜா வந்து அஸ்தினாபூரை மொத்தமாக ஆடிட்டு இருக்கார். அப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு ஸ்ட்ரால் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மைல்டாக வாக் பண்ணலாமே, சும்மா அப்படி மெதுவாக நடந்து போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கும்போது அது வந்து நதி பக்கத்தில், கங்கை நதி பக்கத்தில் போகிறார். அப்போ கங்கா வந்து பொண்ணு ரூபம் எடுத்து தண்ணியில் விளையாடிட்டு இருக்க சீன். அப்படி விளையாடிட்டு இருக்கும் போது சாந்தனு அவரை பார்த்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதாவது லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட். அதுக்கப்புறம் அந்த பொண்ணே வந்து புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் கேட்குறா, உங்களுக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஆனால் ஒரு கண்டிஷன், நான் என்ன பண்ணாலுமே நீங்கள் எதுவும் என்ன கேட்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு கண்டிஷன் வச்சிட்றா. அவள் தான் சொல்லிட்டால, நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டால, அவருக்கு வந்து சந்தோஷம். சரி ஓகே, நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் உன்னை அதே சமயம் வந்து எதுவும் கேட்க மாட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கு குழந்த பிறக்குது. கங்கை வந்து என்ன பண்ணிடுறாங்க, கடலில் தூக்கி போடுறாங்க. கங்கா கடலில் தூக்கி போட்டுடுறாங்க. அது மாதிரி 1 2 3 4 5 6 7 குழந்தைகள், அடுக்க 7 குழந்தைகளையும் கடலில் தூக்கி போட்டுடுறாங்க. சாந்தனு கேட்கணுமா இல்லையா? ஆனால் அவன் கேட்கல. அதான் இவ கேட்கணும்னு போகும்போது நான் வந்தது, அதான் இவன் வந்து எதுவும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாலே, கேட்டால் ஓடி போயிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு கேட்காமையே இருக்கான். 8வது குழந்தையும் பிறக்குது. இன்னமின இருக்கக்கூடாது, அவ போனாலும் போகட்டும், நம்மளுக்கு குழந்த முக்கியம் அப்படி சொல்லிட்டு காவலாளிகள்லாம் ஏற்பாடு பண்ணி பிடிச்சி இது பண்ணி அது பண்ணி கரெக்டாக நிற்க வச்சிடுறாங்க. சாந்தனும் வந்து போயிடுறாங்க. அதுக்கு கரெக்டாக நிற்கிறாங்க. சாந்தனு வந்துட்டு, நீயும் ஒரு அம்மா தானே, உனக்கு அறிவு இருக்கா, இது மாதிரி அடுக்கா 7 குழந்தைங்களையும் தூக்கி போடுறியே, உனக்கு மனசாட்சி இருக்கா அப்படின்னு கேட்குறான். இது சொல்கிறாங்க, நீ கேட்டாலும் கேட்கலினாலும் நான் இந்த குழந்தைய தூக்கி போடுறதில்ல, நீ ஆனால் என்ன கேட்டுட்ட, நீ என்ன சத்தியம் செஞ்சு கொடுத்த, நீ என்னை ஏதாச்சும் நீ என்னை எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணல, நான் என்ன வேணும் உன் கூட எல்லாம் இருக்க மாட்டேன், எனக்கு உன்னை பிடிக்கல, இந்த குழந்தைய நானே எடுத்துகிட்டு போகிறேன், சில வருஷம் கழிச்சு உன்னை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ போயிடுறான்.
அதுக்கப்புறம் வந்து அவளும் போயிடுறா. அதுக்கப்புறம் வந்து ராஜாக்கோ ரொம்ப வந்து சோகம். அந்த சோகத்தினால வந்து என்ன பண்ணுறாங்க, ராஜாங்க விஷயத்தில் வந்து நல்லா இந்த ஒரு இடத்த எப்படி ஹஸ்தினாபூர் எப்படி டெவலப் பண்ணலாம், இது என்னெல்லாம் பண்ணால் வந்து நல்லா வச்சுக்க முடியும், மக்கள்லாம் சந்தோஷமாக வச்சுக்க முடியும்ன்ட்டு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறான். அப்போது வந்து அதுக்கப்புறமா வந்து அதே கங்கை நதி பக்கமாக வந்து நடந்து போயிட்டுருக்கும் போது ஒரு பையனை பார்க்குறாங்க, ஒரு இளைஞன், யங்ஸ்டர்ன்னு சொல்லலாம். அவர் வந்து பார்த்துடுறாங்க. அப்படியே கங்கை அவ்வளோ வேகமாக போகுது. இவன் அம்பு விட்டு அம்பு விட்டு அந்த கங்கை நதியே வந்து மெதுவாக போக வைக்கிறான் அப்படின்றது அவருக்கு தெரியுது. கங்கை நதியை அவனாச்சும் மெதுவாக வைக்க முடியுமா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம் நீங்கள். ஆனால் வந்து இதுதான் கதை, இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் பண்ணுறான்னு சொல்லிட்டு சாந்தனுக்கோ ஆச்சரியம், எப்பட்றா இவன் இப்படி பண்ணுறான் அப்படின்ட்டு அப்படியே வந்து அப்படியே பார்த்துட்ருக்காங்க. அப்போ வந்து கங்கா வராரு. அதாவது கங்கை நதி வந்து பொண்ணாக ரூபம் எடுத்து அவர்கிட்ட வந்து சொல்கிற, நான் யாருன்னு தெரியுதா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ராஜாவும் எதுவும் பதில் சொல்லாமல் அவனே உத்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ நான் தான் உன்னை விட்டு போனேன்ல, உன்னோட மனைவி, அதோ அவன் இருக்கான் பாரு, அவன் தான் உன்னோட 8வது குழந்தை, நீ யாரை தூக்கி போட தடுத்தியோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு, இனிமேல் என்கிட்ட இவனெல்லாம் வளர்க்க தெம்பில்லை, அது மட்டும் இல்லாமல் நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், கொடுக்குறேன்னு சொன்னேன், கொடுக்கறதுக்கான நேரம் வந்துடுச்சு, வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் இவனுக்கு வந்து கற்றுக் கொடுத்தது வந்து முனி வசிஷ்டர். அவர் வந்து இவனுக்கு படிக்க கற்றுக் கொடுத்தாங்க. வில் வித்தையும் கற்றுருக்கான், லைஃப் ஸ்கில்ஸும் கற்றுருக்கான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு இவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறா. போகிறதுக்கு முன்னாடியும் ஒன்று சொல்கிறா, நான் எதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு தெரியுமா? நீயும் நானும் மற்ற இவனும் வந்து தேவர்களில் ஒருத்தன். நான் தேவ இதில் வந்து நடந்துட்டு வந்திருக்கும் போது என் சேலை கீழே விழுந்துருச்சு. எல்லாரும் தலை குனிஞ்ச போது நீ மட்டும் பார்த்த, சாபம் விட்டான். எல்லாரும் வந்து எல்லா தேவர்களும் உனக்கு சாபம் விட்டாங்க, ஒரு மனிதனை போல எச்ச புத்தி வச்சிருக்கிறதுனால நீ பூலோகத்துக்கு போய் வாழணும் அப்படின்ட்டு. அதனால தான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா பூலோகத்துக்கு நீ வந்த. அவன் வந்து தேவர்களும் அவங்களோட ஒய்ஃப் கூட தான் கீழே வந்திருந்தான். 8 பேர் வந்திருந்தாங்க. அதில் வந்து மனைவிகள்லாம் அவங்க மனைவியெல்லாம் இருப்பாங்க இல்லையா, இருக்கும் போது அவங்கெல்லாம் ஒரு பசு பார்த்துருப்பாங்க.
அந்த பசுவை பார்க்கும் போது வந்து எல்லாருக்குமே வந்து அந்த பசுவை பிடிச்சி போயிட்டு அந்த 8 பெண்களும் வந்து தேவ பெண்களும் வந்து இவங்க கிட்ட கேட்குறாங்க, எனக்கு அந்த பசு வேணும்ன்ட்டு. எல்லாருமே வந்து முழிக்க இது பண்ணிகிட்டு இருக்கும்போது யோசிச்சுட்டு இருக்கும்போது 8வதா இருக்கான் பாரு இவன், உன்னோட பையன், அவன் மட்டும் அந்த பசுவை எடுத்து அவுத்து எடுத்து, அது வந்து முனிவரோட பசு, அது யாராச்சும் எடுக்கலாமா? ஆனால் இவன் வந்து எடுத்துகிட்டு வந்து அப்புறம் அவங்கக்கிட்ட கொடுத்ததுனால எல்லாருக்கும் அந்த 8 பேருக்குமே சாபம் கொடுத்தாங்க. எல்லாரும் வந்து 8 பேருக்குமே சாபம் கொடுத்தாங்க. ஆனால் வந்து அவங்க அந்த முனிக்கிட்ட கேட்கும் போது எல்லாரும் வந்து நான் எதுவும் பண்ணலிங்க, இதுக்காக தான் பண்ணேன். சரி அப்போனா வந்து நீ 7 பேருக்கு மட்டும், உன்னோட பையன் 8வது பையனுக்கு மட்டும் பண்ணாமல் 7 பேருக்கு மட்டும் இது இவங்க 7 பேரும் எடுக்கலை, அதனால வந்து நீங்கள் 8 பேரும் ஒரு பொண்ணோட உடம்புல பிறந்து முதல் 7 பேர் மட்டும் கடலில் வீசி வீசி செத்துட்டு இதுக்கு போயிடுங்க, மேலே உங்கள் லோகத்துக்கு போயிடுங்க. இந்த 8வதா வந்தான் பாரு, அவன் மட்டும் போகக்கூடாது, அவன் மட்டும் எச்ச புத்தி கொண்டவனால கல்யாணம் செஞ்சுக்காம கட்ட பிரம்மச்சாரியாகவே இருப்பான்னு ஒரு சாபம். இதுக்காக தான் நீ செஞ்ச, உனக்கு கிடையாது, நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாபம் இந்த லோகத்திலே வந்துட்டு. அதனால தான் முதல் 7 குழந்தைகளையும் நான் கொன்னேன், அவங்க என்கிட்ட வந்து கேட்டாங்க என்னை தூக்கி போட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் பண்ணனே தவிர வேணும்னே நான் தாய்லாக்காகலாம் பண்ணல அப்படின்னு வந்து சொல்லிடுறான். சொல்லிட்டு வந்து அவ போயிடுறான். இப்போ வந்து சாந்தனும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து அவனோட பையனையும் எடுத்துட்டு ராஜாவுக்கு போயிட்டான். அவன் வந்து எனக்கு அடுத்தது ராஜா இவன் தான் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டான். எனக்கு அடுத்தது ராஜா இவன் தான், இவனை தவிர வேறு எதுவும் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு வச்சுக்கிறான். இப்போ அப்படி இருக்கும் போத மறுபடியும் வந்து நல்லா இது பண்ணிட்டு யமுனா நதிக்கரை பக்கத்தில் போகிறான். மறுபடியுமா அப்படின்னு தான் இருக்கும் நம்மளுக்கெல்லாம். போயிட்டு அங்கே வந்து ஒரு பொண்ணை பார்க்குறான்.
அவளோட பேர் சத்யவதி. அவகிட்ட போய் ராஜா கேட்குறாரு, என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படி சொல்லிட்டு. அவள் வந்து, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு எந்த வித கஷ்டமும் இல்லை, ஆனால் எங்கள் அப்பா கிட்ட வந்து நீங்கள் பெர்மிஷன் வாங்கிக்கிட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்கன்ட்டு. இவங்க அப்பா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பேர் வந்து கேவட்ராஜ். அவர் வந்து மீனவ குடும்பத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் அவர் தான் அங்கே தலைவர். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தலைவர் இருப்பாங்க இல்லையா வழி நடத்த. அதே மாதிரி இந்த சத்யவதியோட அப்பா வந்து அதோடைய அந்த மீனவ கூட்டத்தோடைய தலைவர். சரி நானும் வந்து கேட்குறேன் அப்படி சொல்லிட்டு சாந்தனும் போய் கேட்குறாங்க, உங்கள் பொண்ணை எங்களுக்கு கொடுக்க முடியுமா, எனக்கு பிடிச்சிருச்சு அப்படி சொல்லிட்டு. அது வந்து அப்புறம் வந்து கேவட்ராஜ், அதாவது சத்யவதியோட அப்பா சொல்கிறாங்க, நீ என்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படி. இதை சொன்னோடனே சாந்தனு முகத்தில் அவ்வளவு சிரிப்பு படி. ஆனால் இதுதான் தப்பு. நம்ம உன்னை வந்து அவங்க சொல்லி முடிக்கிற வரைக்கும் கேட்டு சந்தோஷப்படணுமா படக்கூடாதான்னு பார்க்கணும். ஆனால் இவர் எப்படி பண்ணார், கேட்ட உடனே அந்த முடிக்கவே இல்லை, ஆனால் உடனே சிரிச்சிட்டார். எப்பயுமே வந்து சந்தோஷமும் துக்கமும் ஃபுல்லாக கேட்டுட்டு என்ன முடிவு என்ன எமோஷனுன்றதை முடிவு பண்ணணும். முடிவு பண்ணுறதுல அதை வந்து வெளிக்காட்டணும். ஆனால் வந்து ஒரு லைன் முடித்தோடனே அப்படி பண்ணுறது என்ன கேட்டிங்கன்னா அது ஒரு ரொம்ப பெரிய தப்பு. இப்போது முதல்ல சந்தோஷம், அதுக்கப்புறம் இருப்பா இரு நான் ஒன்றும் சொல்லியே முடிக்கல இப்போது இது சொன்னோடனே இருப்பா இரு நான் ஒன்றும் சொல்லி முடிக்கல அப்படி சொன்னதுக்கப்புறமா சொல்கிறாரு, நீ என்னை வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனால் ஒரு கண்டிஷன். சரி சொல்லுங்க அப்படின்னு வந்து சாந்தனுவும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவன் சொல்கிறான் கேவட்ராஜ், உனக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனால் அந்த பையன் வந்து ராஜாவாக ஆகக்கூடாது, என் பொண்ணுக்கு பிறப்பான் பாரு ஒருத்தன், அவன்தான் இந்த அஸ்தினாபுரோட ராஜாவாகணும், அப்படி இருந்தால் சொல்லி இன்னைக்கே கூட கல்யாணம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ சாந்தனு வந்து யோசிக்கிறான், இந்த என்ன பண்ண, தப்பு விதவிதமாக கூட பண்ணலாம், ஆனால் ஒரே தப்பை 300 வாட்டி பண்ணோன்னா அவன் மனுஷனே இல்லை. அதான் இது.
இப்போ வந்து ஒருத்தர் இருப்பான், கிளாஸே நம்ம ஸ்கூல்லையே எடுத்துப்போமே. ஒருத்தன் வந்து ஒருத்தவங்கிட்ட பென் கொடுக்குறான். அஞ்சாவதோ ஆறாவதோ அப்படி படிக்கும் போது பென் கொடுக்குறான். பென் தானே வச்சு எழுதுவாங்க, பென் கொடுக்குறான். அவன் கொடுத்ததுக்கப்புறமா வந்து அவனே எடுத்துகிட்டு போயிடுறான். இவனும் வாங்க முட்டுறான். நாளைக்கு வந்து கேட்குறான், என் பெண்ணை வந்து நான் உங்ககிட்ட கொடுத்தல. ஏய் எப்படா கொடுத்த, இப்படி போய் சொல்கிற? நீ கொடுக்கவே இல்லை, நான் நேற்று 3 பென் எடுத்துகிட்டு வந்தேன், நீ கொடுத்தாதானே நான் திருப்பி கொடுக்க முடியும், நீ கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லலாம். அதுதான் பவுச்சில் இருக்குல்ல, அது ஏன்? டேய் பொய் சொல்லாது, அது ஏன் பெண். இவனுக்கு நிறைய சப்போர்ட் இருக்கும். இவன் வந்து சொல்லுவான், இல்லை இல்லை இது இவன் பெண்ணு தான், ராஜுவோட பெண்ணு தான், நீ வந்து போ, நேற்று நீ கொடுக்கவே இல்லை அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். சரி அப்படி சொல்லிட்டு அதான் இவனுக்கே சப்போர்ட் பண்ணனால இவனால் என்ன பண்ண முடியும், விட்டுறான். நாளைக்கு வந்து பென்சில் கேட்பான். சரி பென்சில் கொடுப்பான். மறுநாள் வந்து ரேசர் ஷார்ப்னர் கேட்டு கேட்டு எதுவும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அவனுக்கு புத்தி இருக்கணுமா இல்லையா? இவன் தான் வந்து கொடுக்கவே மாட்டேறான், இவனுக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்கே டெய்லியும். இந்த காலத்தில் வந்து நீ என்னடா நீ எப்போ பார்த்தாலும் குத்துட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனால் இவன் குத்துட்டே இருக்க என்னமோ ராஜ பரம்பரை எல்லாத்தையும் குத்து குத்து இது பண்ணிகிட்டே இருப்பான். இவனுக்கு புத்தி இருக்கணுமா? அதே கதை தான் எங்கள் சாந்தனுக்கு. ஏன் இப்படி வந்து பண்ணிட்டு மறுபடியும் பண்ணலாம்ல, அந்த தப்பு பண்ணலை. ஆனால் வந்து அவனுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு, என்னடா இது ராஜாவாக இருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவனால் சாப்பிட முடியல, தூங்க முடியல, தண்ணி வந்து இவர் வந்து வியாசர் வந்து டிஸ்கிரைப் பண்ணுறாரு எப்படி சாப்பிட்றான்ட்டு. அந்த எர்த்வார்ம்ஸ்லாம் இருக்கும்ல, மண்புழுவா? ஆமாம், மண்புழு இருக்கும்ல, அந்த மண்புழுலாம் அப்படியே குச்சி குச்சியாக அந்த சைட்லலாம் கட் பண்ணி கட் பண்ணி அது மாதிரி சாப்பிடுவோம்ல. புழு பார்த்தீங்கன்னா சைடில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி அது வந்து ஹாஃப் சர்க்கிள் இருக்கும் பார்த்தீங்களா, பாதி சர்க்கிள் அது மாதிரி வந்து கச்சு கச்சு சாப்பிடும். இந்த கேட்டர் பில்லர் கூட வந்து சைடு அப்படியே இது பண்ணி இது பண்ணி சாப்பிடும். அது வந்து அது ஒரு லீஃப் வந்து சைடில் இப்படி இருக்கும், அது கடிச்சு அது மாதிரி சாப்பிடும். அப்படி அது மாதிரி சாப்பிட்டாருன்னு சொல்லிட்டு வியாசர் வந்து டிஸ்கிரைப் பண்ணுறாரு அதை பற்றி. அதுக்கப்புறம் பீஷ்மருக்கும் ஒரே கவலை, என்னடா இது அப்பா எதுவுமே சாப்பிட மாட்றாரு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்பவும் பெரிய கவலை, என்ன பண்ணுறதுனே தெரிலையே அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் டிரைவர்கிட்ட போய் கேட்குறாரு. அதாவது அந்த எப்படி சொல்கிறது, அந்த ஹார்ஸ்லாம் ஓட்டுவாங்க பார்த்தீங்களா, ரதம், அவங்கக்கிட்ட போய் கேட்டார். அவங்க வந்து சொல்கிறாரு, நடந்த எல்லா கதையும் சொல்கிறாங்க. போனார், பார்த்தாரு, கேட்டார். ஆனால் வந்து அவன் ஒத்துக்கலாம், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு அது மாதிரி தான் இருந்தது அந்த கதை. அது மாதிரி சொல்லிட்டோடனே பீஷ்மர் வந்து ஏன் வந்து கரெக்டாக இது உங்களுக்கு டவுட்டு, யார்கிட்டயோ வந்தால் கற்றுக்கலாம்ல.